ஜனவரி மாதம் ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை Mahinda Rajapaksa அரசின் பலம் வாய்ந்த அமைச்சராகவும் நான் ஜனாதிபதியானால் நீங்கள் விளக்கமறியலில் இருப்பீர்கள் என்று சில வருடங்களுக்கு முன்பு பாராளுமன்றத்தில் அனுரகுமார திசாநாயக்கவால் சவாலுக்குட்படுத்தப்பட்டவருமான ஜோன்ஸ்டன் பெர்ணாந்தோ நேற்று கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஜான்ஸ்டன் மட்டுமல்ல, ஜான்ஸ்டனினுடைய மூத்த மகன், இளைய மகன் எல்லாம் கைதாகி இருக்கிறார்கள். இது பற்றி நாம் ஜான்ஸ்டனை சிக்க வைத்த சதோச லொரி என்ற தலைப்பில் மிக விளக்கமான ஒரு வீடியோவை ஏற்கனவே பதிவிட்டிருக்கிறோம். பார்க்காதவர்கள் பார்க்கலாம். இதேவேளை நேற்று மிக முக்கியமான ஒரு செய்தியை போலீஸ் திணைக்களம் வெளியிட்டிருக்கிறது. போதைப் பொருள் குற்றங்களோடு சம்பந்தப்பட்ட ஐநூறுக்கும் அதிகமான போலீஸ் அதிகாரிகளுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாகவும், மேலும் பல்வேறு குற்றச் செயல்களோடு சம்பந்தப்பட்ட பல போலீஸ் அதிகாரிகளினுடைய சேவை இடைநிறுத்தம் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கிறது போலீஸ் திணைக்களம். பாருங்கள், அரசு போதைக்கு எதிராக மிக பரந்த அளவில் முழு நாடும் ஒன்றாக என்ற பெயரில் போதைப் பொருளை வேரோடும் வேரடி மண்ணோடும் களைந்தெறியும் ஆபரேஷனில் ஈடுபட்டிருக்க இந்த திட்டத்துக்கு ஒத்துழைப்பு வழங்கி சட்டத்தையும் ஒழுங்கையும் நிலைநாட்ட வேண்டிய போலீஸ் அதிகாரிகளே இப்படி நடந்து கொள்கிறார்கள் என்றால் என்ன செய்வது? ஒரு பக்கம் இப்படி நூற்றுக்கணக்கான போலீஸ் அதிகாரிகள் சம்பந்தப்பட்டு சேவை இடைநிறுத்தப்பட்டு ஒழுக்காற்று விசாரணைகள் எதிர்கொள்வது நெருடலாக இருந்தாலும், இன்னொரு பக்கம் மிக வெளிப்படைத்தன்மையின் அடையாளமாகவும் இது அமைகிறது. சரித்திரத்தில் என்றைக்கும் இத்தனை குறுகிய காலத்தில் இவ்வளவு பேர் பணி இடைநிறுத்தம் செய்யப்பட்டிருக்கவும் இல்லை, ஒழுக்காற்று விசாரணைகளுக்கு முகம் கொடுத்ததும் இல்லை. சரி, இப்படி அரசு வெளிப்படைத்தன்மையாக இருக்கிறது, தவறு செய்த போலீஸ் அதிகாரிகள் மேலேயே கை வைக்கிறது என்று திருப்தி அடைந்து கொள்ள முடியும் என்றாலும், அதிகாரிகள் ஏற்படுத்தி செல்லக்கூடிய சேதாரம் சில வேளைகளில் அரசுக்கு கழுவவே முடியாத ஒரு கரையை ஏற்படுத்திவிடும். போலீசார் மட்டுமல்ல, அரச அதிகாரிகள் தான் அரசையும் மக்களையும் இணைக்கும் பாலமாக இருப்பவர்கள். அரசு அதிகாரிகள் தவறிழைக்கும் போது, ஊழல் செய்யும் போது, கடமை தவறும் போது, லஞ்சம் வாங்கும் போது, வேண்டுமென்றே ஒரு பணியை செய்ய தாமதிக்கும் போது பொதுமக்கள் எடுத்த எடுப்பிலேயே அரசைத்தான் தூற்றத் தொடங்குகிறார்கள். என்னதான் எழுபத்தாறு ஆண்டுகளுக்கு பின்னர் என்றைக்கும் இல்லாத அளவுக்கு பிரபுக்கள் அல்லாத சாமானியர்கள் ஆளத் தொடங்கி இருக்கிறார்கள் என்றாலும், அதிகார அடுக்குகளில் இருப்பவர்கள் எல்லாமே கடந்த கால கரை படிந்த சிஸ்டத்துடன் இருந்தவர்கள்தான். ஆக வெறும் அரசியல் மாற்றம் மட்டும் இந்த நாட்டில் சிஸ்டம் சேஞ்சாக அமையாது என்பதை ஆட்சியாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாட்களாய் கிடைத்து வந்த கமிஷன்கள் இல்லாமல் போகும்போது, மனைவிக்கு ஷாப்பிங் செய்ய அரச வாகனங்கள் மறுக்கப்படும் போது, வெளிநாட்டு பயணங்களுக்கு கட்டுப்பாடு ஏற்படும் போது, ஆக மொத்தத்தில் மாத சம்பளத்தில் மட்டும்தான் வாழ வேண்டும் என்று நிர்பந்தம் ஏற்படுத்தப்படும் போது, ஒரு சில முக்கிய திணைக்களங்களில் உட்கார்ந்திருக்கும் உயர் அதிகாரிகளுக்கு இந்த ஆட்சியை ஜீரணிக்க முடியாமல் போய்விடும். அப்போது அவர்கள் பொதுமக்கள் மத்தியில் அரசை கேலி கூத்தாக்க தம்மாலான அத்தனை கைங்கரியங்களையும் செய்வார்கள். இதையெல்லாம் புரிந்து கொண்டு மிக கவனமாய் காய் நகர்த்த வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்கிறது. ஆம், மிக கச்சிதமாய் இத்தகைய கலைகளை கண்டறிய வேண்டியும் இருக்கிறது, மெதுவாய் அகற்ற வேண்டியும் இருக்கிறது. ஏனென்றால் இந்த அரசு ஆட்சிக்கு வந்து பதினைந்து மாதங்களே ஆகின்றன. இந்த ஆட்சி மீது ஊழல் குற்றச்சாட்டுகள் எதுவும் இல்லை. அமைச்சர்கள் பொது நிதியை சாப்பிட்டார்கள் என்றோ சர்வதேச நிதிகள் எல்லாம் மாயமாகிவிட்டன என்றோ யாரும் சொல்லவில்லை. ஆனால் பொய் சொல்கிறார்கள் என்று திரும்ப திரும்ப எதிர்க்கட்சிகளால் ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. இந்த குற்றச்சாட்டின் பின்புலத்தை மிக கவனமாக ஆராய்ந்தால் ஏதோ ஒரு விதத்தில் அரச அதிகாரிகளும் சம்பந்தப்பட்டிருப்பார்கள். இதற்கு மிக நல்ல உதாரணம், வீடுகளுக்குள் வெள்ள நீர் வந்தவர்களுக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் பணத்தை அரசு உடனுக்குடன் வழங்க ஏற்பாடு செய்த போதிலும் ஒரு சில கிராம சேவகர்களும் அதிகாரிகளும் ஏற்படுத்திய தாமதங்கள். ஆக இப்படி நுணுக்கமாய் ஒவ்வொரு விடயமாக ஆராய்ந்தால் இந்த ஆட்சியை மக்கள் மத்தியில் அசௌகரியத்துக்குட்படுத்தி இமேஜை மொத்தமாக காலி செய்ய அதிகாரிகள் வர்க்கம் ஒன்று இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பது புலனாகிறது. இவர்களில் பலர் கடந்த ஆட்சிகளில் கைமேல் பலன் கண்டவர்கள், அதிகார துஷ்பிரயோகத்தில் ஈடுபட்டவர்கள், அரசியல்வாதிகளுக்கு அடிமை சேவகம் செய்தவர்கள். இப்படியான பேர்வழிகள் அரசு லாக்காக்களில் அடிமட்ட பதவி முதல் அதி உயர் பதவி எங்கும் வியாபித்திருந்தார்கள். இப்போது கொஞ்சம் அடக்கத்தோடு இருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி சுப்ரீம் கோர்ட் ஒரு அசத்தலான தீர்ப்பை வழங்கியிருந்தது. இலங்கை பொருளாதாரம் நாசமடைய காரணமான ஏழு பேரை பகிரங்கப்படுத்தியது. இதில் மஹிந்த ராஜபக்ச, பசில் ராஜபக்ச, கோட்டாபய ராஜபக்சவுக்கு அடுத்ததாக ஜனாதிபதி கோட்டாபயவினுடைய செயலாளராக இருந்த PB Jayasundara, முன்னாள் மத்திய வங்கி ஆளுநர்களான Ajith Nivard Cabraal மற்றும் டபிள்யூ டி லக்ஷ்மன், நிதி அமைச்சினுடைய முன்னாள் செயலாளர் எஸ் ஆர் ஆட்டிகல ஆகிய அரசு உயரதிகாரிகள் தான் மற்றைய நான்கு பேரும். இதிலிருந்து என்ன புரிகிறது? வெறும் அரசியல்வாதிகளால் மட்டும் இந்த தேசம் திவாலாகவில்லை. இது போன்ற அரச அதிகாரிகளும் சேர்ந்துதான் இந்த நாட்டின் மூச்சை நிறுத்தினார்கள் என்று தெளிவாகிறது. ஆக ஒரு கைத்தட்டினால் ஓசை எழும்பாது என்பது போலத்தான் இங்கேயும் அரசியல்வாதிகளினுடைய அத்தனை இம்சைகளுக்கும் சட்டவிரோத காரியங்களுக்கும் லஞ்ச லாவண்யங்களுக்கும் அரச அதிகாரிகளும் சேர்ந்து கைத்தட்டி ஆர்ப்பரிப்பு செய்தால்தான் அவை முழுமையடையும். இந்த நாடு அப்படித்தான் சீரழிந்தது. இறைவன் தான் காப்பாற்ற வேண்டும். ஒரு அரச அதிகாரி கடமை தவறியமைக்கு மிகச்சிறந்த உதாரணம் தான் முன்னாள் பிரதம நீதியரசர் சரத் என் சில்வாவினுடைய வாக்குமூலம் ஒன்று. இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு நான் ஒரு சின்ன தப்பு செய்து விட்டேன் மக்களே, சுனாமி நிதியை மோசடி செய்ததாய் அப்போதைய ஜனாதிபதி வேட்பாளர் மஹிந்த ராஜபக்சவுக்கு எதிரான வழக்கு என்னிடம் வந்தது.
இப்போது என் மனசாட்சி உறுத்துகிறது, I am sorry என்றார் சரத் என் சில்வா. அப்போது இந்த சுய வாக்கு மூலம் தந்த பரபரப்பு அடங்க வெகு நாட்கள் எடுத்தன. அதிர்ந்து போனது மீடியாக்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த நாடும் தான். தேசத்தினுடைய தலையெழுத்தை மாற்ற தேவைப்பட்டது ஒரே ஒரு கையொப்பம். போல் பாயிண்ட் பேனாவை உபயோகித்திருக்கலாம், ஆனால் பதவியில் இருந்தபோது அவர் அதை செய்யவில்லை. ஒரு நாட்டை போட்டி போட்டுக்கொண்டு கந்தல் துணியாக்குவது அரசியல்வாதிகளா அதிகாரிகளா என்பது இன்றைக்கும் விவாத பொருள்தான். அரசியல்வாதிகளுக்கு பாராளுமன்றம் செல்ல எந்தவித கல்வி தகைமையும் தேவையில்லை. ஆனால் அதிகாரிகள் விஷயத்தில் அதெல்லாம் இல்லை. அவர்களுக்கு முறையான கல்வித்தரம் தேவை. பணி செய்யும் கால எல்லை இருக்கிறது, வயது எல்லை இருக்கிறது. சுருக்கமாக சொன்னால் நல்லதோ கெட்டதோ ஒரு அரசு இயந்திரம் இயங்க அச்சாணியாக இருக்கும் அறிவு ஜீவித ஆத்மாக்கள் தான் அவர்கள். எந்தவித அரச பதவிகளும் வகிக்க லாயக்கற்ற பேர்வழி என்று உச்ச நீதிமன்றம் தடை செய்த PB Jayasundara என்ற முன்னாள் நிதி அமைச்சின் செயலாளரையே கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதியானதும் தன் செயலாளராக்கி கொண்டார். ஜனாதிபதி செயலகம் ஆமை புகுந்த வீடு போல மாறியதில் மிக முக்கிய பங்கு அவருடையது. இவர் குறித்து விமல் வீரவன்ச மிக கடுமையாக ஒரு தொலைக்காட்சி நேர்காணல் ஒன்றின் போது விமர்சனம் செய்திருப்பார். அரசியலில் அரிச்சுவடி தெரியாத கோட்டாபயவின் அத்தனை நடவடிக்கைகளுக்கும் திரைக்கதை, வசனம், இயக்கம் எல்லாமே ஜெயசுந்தரதான். சொதப்பல் திலகமாய் கோட்டாபய பரிணமித்த பிறகு ஒரு கட்டத்தில் பதவியை அப்படியே போட்டுவிட்டு ஊருக்கு போய் சேர்ந்தார் ஜெயசுந்தர. பேரழிவின் பெரிய அண்ணன்களில் ஒருவரான பசில் ராஜபக்சவுக்கு மஹிந்த ராஜபக்சவின் தம்பி என்பதை தவிர அரசியலுக்குள் நுழைய வேறு எந்த தகுதியும் இருக்கவில்லை, கல்வி தகமையும் கிடையாது. அப்பேற்பட்ட நபர் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக இருந்திருக்கிறார், நிதி அமைச்சராக இருந்திருக்கிறார். மத்திய வங்கி ஆளுநராய் Ajith Nivard Cabraal என்ற பேர் வழி வந்து வாய்த்தார். இத்தனைக்கும் சார்ட்டர்ட் அக்கவுண்டன்ட் அவர். இதை படித்து என்ன பிரயோசனம்? பொருளாதாரமே புரியாத பசிலின் ஆணுக்கு வளைந்து நெளிந்து ஆடினார் படிப்பாளி கப்ரால். எந்த அளவுக்கு கப்ரால் நடந்து கொண்டார் என்றால், கஜானாவில் இருந்து எட்டு பில்லியன் டாலர் வெளிநாட்டு நாணய கையிருப்பு தீர்ந்து போய் தேசமே பிச்சைக்கார கோலம் பூண காரணமாக இருந்தார். உச்சக்கட்ட கொடூரமாக பணத்தை அச்சடித்தால் பணவீக்கம் ஏற்படாது என்று சொல்லி புதிய பொருளியல் கொள்கையை உலக சமூகத்துக்கு அவர் அறிமுகப்படுத்தினார். கப்ரால் யார்? இலங்கையில் மத்திய வங்கியின் தலைவராக இருந்த அதி உயர் அரசு அதிகாரி என்பதை மீண்டும் நினைவில் இருத்திக் கொள்ளுங்கள். ஆசியாவையே உலுக்கி எடுத்த வாட் மோசடி இரண்டாயிரமாம் ஆண்டுகளின் தொடக்கத்தில் இங்கே நடந்தது. ஒரு ஆபீசர் சிக்கவில்லை, அத்தனை பேரும் நாட்டை விட்டு தப்பிச் சென்றார்கள். இப்படி பக்கம் பக்கமாக எழுதவும் பேசவும் கொள்ளைகளும் சுருட்டல்களும் வரிசை கட்டி நிற்கின்றன.
அதிகாரிகள் என்ற இனம் இல்லாமல் வெறும் அரசியல்வாதிகளால் இது எதுவுமே சாத்தியம் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஜனாதிபதிகளும் பிரதமர்களும் அமைச்சர்களும் மந்திரிகளும் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு தடவை மாறிக்கொண்டே இருக்கிறார்கள். இடையில் கோல்ஃபேஸ் புரட்சி வந்தது. பல அரசியல்வாதிகளினுடைய எதிர்காலத்தையே சூனியமாக்கியது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஜனாதிபதி மற்றும் பாராளுமன்ற தேர்தல்கள் நடந்தன. மக்கள் குப்பை வாரி கொட்டுவது போல பாராளுமன்றத்தை சுத்தம் செய்து கொடுத்தார்கள். ஒன்றை கவனித்தீர்களா? பல கெட்ட காரியங்களுக்கு அன்று ஒத்துழைப்பு வழங்கிய அதிகாரிகள் யாரும் வீடு செல்லவில்லை. அவர்கள்தான் இங்கே சிஸ்டமே. இங்கும் ஊழல் சந்தி சிரிக்கும் வரை பதவிகளையும் பவிசுகளையும் அனுபவித்து தீர்க்கலாம். அதுவரை கணக்கு வழக்கு இன்றி அதிகார துஷ்பிரயோகம் செய்யலாம். கேட்க ஒரு நாதி கிடையாது. பிடிபட்டால் பதவி இழப்பு, பிடிபடாவிட்டால் பென்ஷனுடன் ஓய்வு. நாமல் ராஜபக்ச போன்ற பேர்வழிகளும் சஜித் பிரேமதாச போன்ற வகையராக்களும் எவ்வளவுதான் கூவினாலும் ஜனாதிபதி அனுரகுமாரவுக்கு இன்றைய திகதியில் இவர்கள் யாருமே சவால்கள் அல்ல. அரசுக்கு அரசின் சிஸ்டம் தான் சவாலாக இருக்கிறது. போலீஸ் திணைக்களம் உட்பட ஒட்டுமொத்த அரச திணைக்களங்கள் மேலும் துப்புரவு செய்யப்பட வேண்டும். நாங்கள் மூன்றில் இரண்டு பலத்துடன் இருக்கிறோம், நீங்கள் நாம் சொல்வதுபடிதான் இணங்கி போக வேண்டும் என்று சொன்னால் யாரும் கேட்கப் போவதில்லை. வருடக்கணக்கில் பழகிய ஒரு பழக்கத்திலிருந்து அத்தனை சீக்கிரத்தில் இவர்களால் மீள முடியாது. தலையில் ஏறி மிளகாய் அரைத்து விட்டு தான் சென்று விடுவார்கள். அனுர அரசு மேலும் வினைத்திறனோடு இயங்கி மக்களினுடைய நம்பிக்கையையும் காப்பாற்றி நம்பி வாக்களித்த மக்களை கரை சேர்க்க விரும்பினால் சில அதிகாரிகள் விடயத்தில் அரசியல் தலையீடு செய்யவும் வேண்டும். இவர்கள் உன்னிப்பாய் கவனிக்கப்படவும் வேண்டும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.